ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 27வது தசகம் 9, 10, 11வது ஸ்லோகங்களை இந்த பதிவில் பார்ப்போம். இதோட இந்த தசகம் முடிகிறது. உத்தாம பிரவண ஜவ உன்மத் கிரீந்திர ந்யஸ்த ஏக ஸ்திரதரஹஸ்த பங்கஜம் துவாம் அப்ராந்தே விதி கிரீச ஆதயः பிரமோதாத் உத்பிராந்தா நுனுவுः உபாத்த புஷ்பவர்ஷாः. உத்தாம பிரமண ஜவ உன்மத் கிரீந்திர ந்யஸ்த ஏகஸ்திரதர ஹஸ்தபங்கஜம் துவாம் அப்ராந்தே விதி கிரீச ஆதயः பிரமோதாத் உத்பிராந்தானுனுவுः உபாத்த புஷ்பவர்ஷாः. கிரீந்திர Mandara மலை தனது உத்தாம மிக அதிக பிரமண சுழற்சியின் ஜவ வலிமையால் உன்மத்து கடலிலிருந்து மேலெழுந்தது. ரொம்ப வேகமாக சுற்றுறதுனால அந்த மத்தா இருந்த மலை மேலே எழறதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஏகஹஸ்த பங்கஜம் உனது தாமரை போன்ற ஒரு கையினால் ந்யஸ்த அது மேலும் கீழ்வதை ஸ்திரதர நிறுத்தி ஸ்திரப்படுத்திய துவாம் உன்னை அப்ராந்தே வானுலகில் உள்ள விதி கிரீச ஆதயா Brahmaa Shiva முதலானோர் பிரமோதாது ஆனந்த வெள்ளத்தில் உத்பிராந்தா திளைத்து நுணுவுகு புகழ்ந்து புகழ்ந்து பாடினார்கள். புஷ்ப வர்ஷாக மலர் மழையை உபாத்த பொழிந்தார்கள். அர்த்தமாக வச்சுக்கிறேன், கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த மலை சுற்றுறது அந்த சுழற்சியோட வேகத்தில் காரணத்தினால அது மேலே எழருது. மேலே எழுந்தால் என்ன, சரியாக கிடையாது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அது மேலே எழாமல் கையால் அமுத்தி மலையை கீழே வச்சார் சுவாமி. அதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். எனவே அங்கே இருக்கிறத படிப்போம். Mandara மலை தனது மிக அதிக சுழற்சியின் வலிமையால் கடலிலிருந்து மேலே எழுந்தது.
உனது தாமரை போன்ற ஒரு கையினால் அது மேலும் எழுவதை நிறுத்தி ஸ்திரப்படுத்திய உன்னை வானுலகில் உள்ள பிரம்மா சிவன் முதலானோர் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்து புகழ்ந்து பாடினார்கள். மலர் மழையையும் பொழிந்தார். இங்கிலீஷில் அப்படி தான் அர்த்தம் பண்ணிக்கலாம். When the Mandara mountain rose up because of the powerful speed of the whirling, you placed your one lotus hand firmly on it to keep it in position. Brahma, Shiva and other gods were overwhelmed with joy and praised you as they shed showers of flowers. இங்கிலீஷில் எப்படி இருக்கு? Which words match that? उद्दाम भ्रमण जव उन्मत् गिरीन्द्र. गिरीन्द्र is Mandaram, the mountain of Mandara. उद्दाम भ्रमण, उद्दाम means the very high, very high, भ्रमण rotating, Java speed, Unmat it is coming up. न्यस्त एक स्थिरतर हस्त पङ्कजं त्वाम्, हस्त पङ्कजं त्वाम्, एक हस्त पङ्कजं, with one of your lotus hands. Lotus hands, Nyasta, you stop it and sthiratara and make it fixed in a particular point, not rising further. So Abhandre, Abhandre means in the heaven, Vidhi, Girisha, Brahma and Shiva, Adayaha and rest others, Pramodat, because of happiness, Udbrante, overwhelmed, they didn't know what to do. They are in a great joy. Nunuvu, they praised you. And also Pushpa Varshaha Upata, they showered the rain of flowers. Like that you can understand. Let us read the sloka now. उद्दाम भ्रमण जव उन्नमत् गिरीन्द्र न्यस्त एक स्थिरतर हस्त पङ्कजं त्वाम् अभ्रान्ते विधि गिरिश आदयः प्रमोदात् उद्भ्रान्ता नुनुः उपात्त पुष्पवर्षाः. அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். दैत्यौघे भुजगमुख अनिलेन तप्ते तेन एव त्रिदशकुलेऽपि किञ्चित् आर्ते कारुण्यात् तव किल देववारिवाहा பிராவர்ஷன் அமரகணான் ந தைத்யசங்கான். தைத்யௌகே புஜகமுக அனிலேன தப்தே தேன ஏவ த்ரிதசகுலே அபி கிஞ்சித் ஆர்த்தே காருண்யாத் தவ கில தேவ வாரிவாஹாः பிராவர்ஷன் அமரகணான் ந தைத்யசங்கான். தைத்யௌகே ஐ மீன் அசுரகணங்கள், தைத்ய ஔகேன கும்பல், தைத்தியகுணே அசுரகணங்கள் புஜக வாசுகியின் முக வாயிலிருந்து வந்த அணிலேன வெப்ப மூச்சு காற்றினால், காற்றுன்னு தான் அர்த்தம், அணில்னா காற்று, அது வெப்ப மூச்சு காற்றினால், அது விஷக்காற்றாகவும் கூட இருக்கலாம். தப்தே வெந்து போனார்கள், வணங்கினார்கள். தேனஏஷ அந்த மூச்சு காற்றினால் மேலும் த்ரிதசகுலே அபி தேவகணங்களும் கிஞ்சித்து ஓரளவுக்கு சிறிதே ஆர்த்தே சிரமப்பட்டார்கள். தேவ பெருமானே, தவ உன்னுடைய காருண்யாத் கருணையினால், கருணையால் அன்றோ வாரிவாகா வாரின மழை, வாரின ஜலம், அதை வாகன அதை ஏந்தி கொண்டு போகின்ற மேகங்கள். ஸோ வாரிவாகா மேகக்கூட்டங்கள் தைத்திய சங்கானு தைத்திய சங்கானு ந அசுரகணத்தின் மேல் இல்லாமல் அமரகணானு அமரகணங்கள் மேல் மட்டும் பிராவர்ஷன்னு மழை பெய்விக்கப்பட்டன. இதுதான் அர்த்தம். இது அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அசுரகணங்கள் வாசுகியின் வாயிலிருந்து வந்த வெப்ப மூச்சு காற்றினால், அது விஷக்காற்றும் கூட, வெந்து போனார்கள், வதங்கினார்கள். அந்த மூச்சுக்காற்றினால் மேலும் தேவகணங்களும் சிறிதே சிரமப்பட்டார்கள். தேவ பெருமானே, உன்னுடைய கருணையினால் அன்றோ மேகக்கூட்டங்கள் அசுர கணத்தின் மேல் இல்லாமல் அமர கணங்கள் மேல் மட்டும் மழை பெய்விக்கப்பட்டன. பெருமான் மழை இந்த வெப்பத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கோசரம் மழை பெய்ய ஏற்பாடு செஞ்சான். அந்த மழை தேவகணங்கள் மேத்திரம்தான் பிரிஞ்சுது, அசுரகணங்கள் மேல் பெய்யலை. அதைத்தான் அப்படி எழுதியிருக்கார். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? The group of asuras were scorched by the fire emitting from the mouth of the serpent. The devas were also to some extent troubled O Lord, by your compassion, the clouds were made to rain on the Devas to cool them, but not on the Asuras. So it is written plain like that. Let us see the words that match. Dyautyauge means the group of Asuras. Bhuja Mukha Anilena Tapte. They suffered because of the hot air from the mouth of the serpent. Tapte means they suffered. Actually, they suffered the heat. Like that you can understand. Anilena means because of the air. Bhujaga Mukha, Bhujaga the snake. Tena eva tridasakule api kinchitarte. Because of that hot air, the devas are also affected to some extent. Kinchit arte means they also suffered something. Karunyat, because Deva he addresses Swami. Tava Karunyat, because of your kindness. Varivahaha, the group of clouds. Pravarshan Amaraganan, it they are made to rain on the group of Devas. Na Daitya Sanghan, not on the group of Asuras. This is the meaning of this sloka. Let us read the sloka again. Daityauke Bhujagamukhanilena tapte tena eva tridasakule api kinchit arte karunyat tava kila devavarivahaha pravarshan amaraganan na தைத்தியசங்கான். இது 11வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். உத்பிராம்யத் பகூதிபி நக்ரசக்கரவாலே தத்ர ஹப்தௌ சிரமதிதே அபி நிர்விகாரே ஏகஹ த்வம் கரயுக கிருஷ்டசர்பராஜா சம்ராஜன் பவனபுரேச பாகி ரோகாத். உத்பிராம்யத் பகூதிபி நக்ரசக்கரவாலே தத்ர அப்தௌ சிரமிதிதே அபி நிர்விகாரே ஏகஹ த்வம் கரயுககிருஷ்டே சர்ப்பராஜா சம்ராஜன் பவனபுரேச பாஹி ரோகாத்.
சிர நீண்ட நாட்கள், ரொம்ப நேரமாக வெகு காலமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். நான் சும்மா நாட்கள்னு போட்டேன், அது வருஷங்களாக கூட இருக்கலாம். மிதித்தே அப்பி கடைந்த போதிலும் தத்ர அப்தௌ அங்கு பாற்கடல் நிர்விகாரே எந்த ஒரு மாற்றத்திற்கும் ஆளாகவில்லை. ரொம்ப நாளாக கடைஞ்சின்ட்டுருக்கா மந்தரமலையை வச்சுட்டு, இருந்தாலும் பாற்கடலுக்கு ஒரு சேதாரமும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பகு பலவிதமான திமி மீன்களும் நக்ர முதலைகளும் சக்கரவாலே திமிங்கலங்களும் உத்பிராம் உத் பிராம்யது எகிரி குதித்தன. அவ்வளவே. அது பாற்கடலுக்கு ஒரு சேதமும் ஏற்படலை. ஒரே ஒரு காரியம் நடந்ததுன்னா அங்கே கடல்வாழ் இனங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் அப்படி எம்பி குதித்தன இங்கே அங்கே, அவ்வளோதான். இப்போ என்ன, ஏகாத்வம் நீ ஒருவனாகவே சம்ராஜன்னு ஒளி வீசிக்கொண்டு கரயுக உனது இரு கைகளாலேயே சர்ப்பராஜகா வாசுகே இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிடிச்சிண்டு கிருஷ்ட கடலை கடந்தாய். நீயாவே உத்தனா அசுரர்கள் இந்த பக்கம் தேவர்கள் இந்த பக்கம்னு கடைஞ்சின்னு இருந்தாங்க. ஆனால் ஒரு சமயத்தில் நீயாவே ஒரு கை இந்த பக்கம் ஒரு கை அந்த பக்கம் வச்சுட்டு இந்த கடலை கடைந்தாய் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா எவ்வளோ பெரிய உருவம் சுவாமி எடுத்துக்கணும்னு உங்கள்கிட்ட கற்பனை கொடுக்குறேன். புவன புரேச குருவாயூர் அப்பனே ரோகாத்து ரோகங்களிலிருந்து பாகி அடியேனை காப்பாற்று. அதான் ஒரு அர்த்தம் படிச்சுன்னா ஒரு தரம். நீண்ட நாட்கள் கடைந்த போதும் அங்கு பாற்கடல் எந்த ஒரு மாற்றத்திற்கும் ஆளாகவில்லை. நீ நிர்விகாரே அப்படின்னு அர்த்தம். பலவிதமான மீன்களும் முதலைகளும் திமிங்கலங்களும் எகிரி குதித்தன அவ்வளவே. நீ ஒருவனாகவே ஒளிவீசிக்கொண்டு உனது இரண்டு கைகளாலேயே வாசுகியை இந்த பக்கம் அந்த பக்கம் பிடித்து கடலை கடைந்தாய். குருவாயூரப்பனே ரோகங்களிலிருந்து அடியேனை காப்பாற்று. தான் அந்த ஸ்லோகம். இங்கிலீஷில் அர்த்தம் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். In spite of being churned for long, the ocean remained unchanged. Though many fish, crocodile and other aquatic creatures were thrown up.
You alone then shining brilliantly with your two hands pulled the two ends of the serpent. O Lord of Guruvayur, relieve me of my diseases. இதுதான் இங்கிலீஷில் அர்த்தம். இந்த ஆஃப் my இங்கே இல்லை. எனவே வார்த்தைகளை பார்ப்போம். உத்பிராம்யத் பகு திமி நக்ர சக்கரவாலை. உப்ராம்யத் means they jumped up. Bahuna a number of, Thimi fish, Nakra means crocodile, and Chakravale means it can be world's blue whale, like that we say, or any other aquatic animals. Tatra abdau chirabhatite api nirvikare. There abdau, the ocean, chira for long, mitite api, even though it has been churned for long, nirvikare, it not did, there is no change in the ocean. That is the meaning of it. Ekaha tvam, you by yourself, Karayuga with your two hands, Krishna Sarparajaha, Sarparajaha with Vasukis, this end and that end, with your two hands itself, Krishna you chant. Imagine the figure, very big figure, with one hand the side of the Mandara Malai, Mandara mountain, another side on the other side, and you chant. That is the meaning of Ekahatvam Karayuga Krishna Sarparajaha Samrajan, and you are shining also doing this. Pavanapuresa, O Guruvayurappa, Pahi Roha Rogat, please save me from my diseases. Rogat means diseases. Pahi, protect me. Let us read the sloka. Udbramyat bahutimi nakrachakravale tatra abdau chiramadite api nirvikare ekaha tvam karayuga krishna sarparaja samrajan bhavanapuresa pahi rogat bhavanapuresa pahi rogat. Srimate Ramanujaya Namaha.